வசனத்தை வாசிப்போம். ஸ்தோத்திரம். எபிரேயர் புஸ்தகம் மூணாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இதயம் உங்களில் ஒருவனுக்கும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். இந்த வருஷத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமையா? முதல் வெள்ளி தானே? ரெண்டாவது வெள்ளியா? சரி, இந்த ரெண்டாவது வெள்ளியில, ஏன்னா இந்த மாசம் முடியும் வரைக்கும் நமக்கு எதுதான் புது வருஷம் தான். அதனால ஒரு எச்சரிப்பை தருகிறார். சரிங்களா? போன வெள்ளிக்கிழமை ஜெபித்தோம். ஆமா, இரண்டாவது போன வெள்ளிக்கிழமை நம்ம மே மாசம் வருது ஆண்டு விழா, முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு விழா வருகிறபடினால அது ஸ்தோத்திரம் மிகுந்த சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடனும் நம்ம கொண்டாட வேண்டும் என்று நம்ம சொல்லியிருக்கோம். அதுக்காக ஜெபித்துக்கிட்டு இருக்கிறோம். அதற்கு முக்கியமான மூன்று தேவைகள் சபைக்கு என்ன செய்யணும், சந்திக்கப்படணும்னு ஜெபித்தோம். சரிங்களா? ஒன்று, ஒரு நல்ல பெஸ்டான ஒரு சோபா. ஏன்னா வெளியிருந்து ஊழியக்காரன் நம்ம என்ன செய்யறோம், கூட்டு வர்றோம். போன தடவை இருபத்தஞ்சாவது வெள்ளி விழாவில் வெளியே டேஜ் போட்டோம். வெளியே டேஜ் போட்டு அங்கே கூட்டம் நடத்தினோம். கிட்டத்தட்ட நம்ம சபை சின்ன சபையாக இருந்தாலும் நம்ம மக்களெல்லாம் ஸ்தோத்திரம் ஒரு ஒருத்தர் கொடுக்குற மக்களை தான். ஏன்னா அவங்க நல்லா இருந்தா தானே, அவங்க பொருளாதாரம் இருந்தா தானே அவங்க கொடுக்க முடியும். ஆனால் அவங்களுடைய வறுமையிலையும் தரித்திரத்திலையும் வெளியே காட்டாதபடிக்கு சுமார் ஒரு லட்சம் ரூபா செலவு செஞ்சு அந்த மீட்டிங் என்ன செய்தோம், நடத்தி முடிக்கும்படி கர்த்தர் என்ன செய்தார், கிருபை செய்தார். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நல்லவர். அப்ப இந்த இந்த மேக்குள்ள ஒரு நல்ல பெஸ்ட் சோபா ஒன்று வேண்டும், அதற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள்னு சொன்னோம். ரெண்டாவது, இந்த கம்பி எடுத்துட்டு எஸ்எஸ் சொல்லக்கூடிய சில்வர் கம்பி, அது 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 குவாலிட்டி, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. அதுல செகண்ட் தேர்டு ஃபோர்த் எல்லாம் இருக்கு. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி கம்பி என்ன செய்யணும், ஒரே வரிசை அப்படியே இப்படிலாம் மடக்க வேண்டாம், நேராகவே என்ன செய்யலாம், கொண்டு வந்துடலாம். அதற்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள் சொன்னோம். மூணாவது, நம்ம சர்ச்சு வாசல்ல ரொம்ப நாளா ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல என்ன செய்யணும், டைல்ஸு டைல்ஸ் போடணும். அது ரொம்ப பேர் அங்கே சாப்பிட்றாங்கல்ல, உட்காந்து சாப்பிட்றாங்க. இந்த சாணி போட்டு போடும்போது ஒரு மாதிரியாக இருக்கு. அதற்காக ஜெபம் பண்ணுங்கள் நம்ம சொல்லியிருந்தோம். போன ஞாயிற்றுக்கிழமையும் அந்த காரியங்களுக்காக ஜெபம் பண்ணணும். போன புதன்கிழமை தகவல் வந்தது, சகோதரன் ஐசக்கு ரெபேக்கால் அவங்க ஒரு நல்ல சோபா வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு நேற்றைய தினத்தில், நேற்றைய முத நாள் ஃபோன் பண்ணி சொன்னான். அல்லேலூயா. ஒரு நல்ல ஒரு அருமையான சோபா என்ன செய்கிறேன், நான் வாங்கி கொடுக்குறேன், ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். கர்த்தர் ஜெபங்களை என்ன செய்திருக்கிறாரு, கேட்டிருக்கிறார். ஏன்னா கர்த்தருக்குன்னு கொடுக்கிறவங்க ஒரு நாள் வெக்கப்பட்டு போனதே இல்லை. எதோ எவ்வளவோ வீண் செலவு செய்கிறோம், எவ்வளவோ காரியங்களை பண்றோம். இது வந்து நிரந்தரமா இருக்கிற ஒரு காரியமா இருக்கனால நான் சொன்னேன், எப்பா பார்த்துக்க, உன்னோட சூழ்நிலை பார்த்துக்க, ஏன்னா ஒரு ஆள் உழைக்கிற அப்படின்னு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, நான் வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அடுத்த ரெண்டு காரியம், இந்த காரியங்களுக்காகவும் முன்னாடி இருக்கிற டைல்ஸுக்காகவும் நம்ம அதிகமாக என்ன செய்ய போறோம், ஜெபிக்க போறோம். நிச்சயமாக ஆண்டவர் அந்த காரியத்தை செய்வார். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஸ்தோத்திரம். சரி, இப்ப அந்த வசனத்தை மீண்டும் வாசிங்க. ஒரு எச்சரிப்பான வஸ்து வசனம் இது, வாசிங்க. சகோதரரே, உங்களை பார்த்து பவுல் சொல்லுகிறாரு, என்னை பார்த்து சொல்லுகிறார், சகோதர சகோதரியே, கடந்த நாட்களில் உனக்கு எந்த விதமான கண்டிஷன் இல்லாத வாழ்க்கை. நீ நினைச்சா எங்கேயும் போகலாம், நீ நினைச்சா நிக்கலாம், நீ நினைச்சா பக்தியா இருக்கலாம், நினைக்கலன்னா பக்தியா இருக்கக்கூடாது. நீயே ராஜா, நீயே மந்திரி, உனக்கு இப்படி போ அப்படி போன்னு சொல்றதுக்கு ஆலோசனை சொல்லுவதற்கு என்ன இல்லை, ஆட்கள் கிடையாது. அப்படின்னு வீட்டுல வயசான ஒரு அப்பாவோ ஒரு அம்மாவோ இருந்தாலும் அவங்க பேச்சு நிக்கிறதுக்கு என்ன செய்ய மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. சரிங்களா? அப்ப அவன் இஷ்டத்துக்கு போறது வர்றது இது பழைய வாழ்க்கை. இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு ஆலோசனை முழுவதுமே இந்த வேதத்துல தான் இருக்கு. அல்லேலூயா. இது சட்ட புஸ்தகம். இது என்னது? சட்ட புஸ்தகம், லா. இதுல என்ன இருக்கோ இதை தான் நம்ம கடைபிடிக்கணும். நம்முடைய விருப்பத்தை இதுக்குள்ள போய் திணிக்க கூடாது. இதுல என்ன இருக்கோ அவைகள்படி செய்யும் போதுதான் நாம் கடவுளுக்கு பிரியமான பிள்ளைகளா இருப்போம். ஏன்னா அவர் வார்த்தை நம்ம கேட்டுட்டா, இப்ப நமக்கு பிள்ளைகள் இருக்காங்க, பேர பிள்ளைகள் இருக்காங்க, யாரும் நம்ம பேச்சு அதிகமா கேட்கறாங்க அவங்க மேலதானே ஒரு அதிகமான பாசம் இருக்கும். அதுக்காக பாக்கி பிள்ளைகள் மேல பாசம் இல்லாமல் கிடையாது, இருக்கும். அதிகமா நம்ம பேச்சுக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகள் மேலதான் என்ன இருக்கும், ஒரு பாசம் இருக்கும். அப்ப ஆண்டவருடைய வார்த்தை நம்ம எந்த அளவுல கேட்கதோடு கீழ்ப்படுகிறோமோ அந்த அளவுல இந்த வருஷத்துல கர்த்தர் உங்களை எடுத்து பயன்படுத்த போகிறார். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். சகோதரரே, ஜீவனுள்ள தேவன். அப்ப இதுக்கு ஜீவன் உள்ள தேவன் என்றால் இதுக்கு இன்னொரு தேவன் இருக்கு, ஜீவன் இல்லாத தேவன். அப்ப ஜீவன் உள்ள தேவனுக்கும் ஜீவன் இல்லாத தேவனுக்கும் வித்தியாசத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா விளங்குதா? ஜீவன் உள்ள தேவனுக்கும் ஜீவன் இல்லாத தேவனுக்கும் வித்தியாசம் தெரியும். ஜீவன் உள்ள தேவன் யாரு, ஜீவன் இல்லாத தேவங்கள் யார்? இந்த ரெண்டுக்கும் வித்தியாசத்தை நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக தான் கடவுள் உங்களுக்கு ஞானத்தை கொடுத்திருக்கிறார், ஆறாவது அறிவை கொடுத்திருக்கிறார். எம்மதம் சம்மதம் என்று அல்ல. நான் எல்லா சாமிகளும் என்ன செய்வேன், கும்பிடுவேன். எல்லா தெய்வத்தை போல இயேசுவும் ஒரு தெய்வம் அல்ல. இந்த தேவன் ஜீவன் உள்ள தேவன். அல்லேலூயா. அப்ப ஜீவன் உள்ள தேவனிடத்திற்கு தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான ஒண்ணு அவிசுவாசம் இல்ல, ரெண்டு காரியம். ஒண்ணு அவிசுவாசம். நீ கிறிஸ்துக்குள்ள வளரணும்னா விசுவாசத்தோடு இருக்கணும். சகோதர ராஜாமணி சொன்னாங்க, ஆண்டவரே எங்க விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும். எங்க விசுவாசம் என்ன ஆகணும்? வர்த்திக்க பண்ணணும்னா பெருக பண்ணணும். அந்த தகப்பன் வந்து கேட்டுக்கிட்டான், ஆண்டவரே என் மகனுக்கு வியாதி இருக்கு, பிசாசு பிடிச்சிருக்கு, நிறைய இடத்துல கூட்டு போனேன், ஒருத்தரும் சுகமாக்கல, கடைசியில உங்க சீசர்கிட்ட வந்தேன், இவங்களாச்சும் பேய் ஓட்டுவாங்கன்னு சொல்லி வந்தேன் இயேசுவே, அவங்களும் ஜெபம் பண்ணாங்க, அவங்களாலையும் இந்த பிசாசு துரத்த முடியல என்று கேட்கும்போது ஆண்டவர் எடுத்த உடனே அவருக்காக ஜெபம் பண்ணவில்லை.
அதுக்கு மாறாக அந்த பையனுடைய தகப்பனை பார்த்து கேட்டார், நீ விசுவாசிக்கிறாயா? நீ அப்ப உன்னுடைய மகனுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் வேண்டுமென்றால், உன்னுடைய மகனுடைய வாழ்க்கையில ஒரு சுகம் வேண்டுமென்றால், உன் மகனுடைய வாழ்க்கையில ஒரு விடுதலை வேண்டுமென்றால் நீ முதல் என்ன செய்யணும்? விசுவாசிக்க வேண்டும். நீ விசுவாசிக்கிறாயா என்று கேட்கும் போது அவன் என்ன பதில் சொன்னா, விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, ஆகல எனக்குள்ளாக ஒரு அவிசுவாசம் இருக்கு, அது நீங்கும்படி செய்யும். அப்ப இந்த அவிசுவாசத்தோடு தான் இந்த பையன் ஊரு ஊரா சுத்திட்டு தெரிஞ்சிருக்கான். கோயில் கோயிலா குளங்குளமா நம்பிக்கை இல்லாமலேயே பயின்று இருக்கான். சரிங்களா? இப்ப ஆண்டவர் கண்டுபிடிச்சிட்டாரு, இவன் இதுவரைக்கும் சுகம் அடையாம இருக்கிறதுக்கு காரணம் இவனுக்குள்ள சந்தேக ஆவி இருக்கு. இவனுக்குள்ள என்ன ஆவி இருக்கு? சந்தேக ஆவி இருக்கு. அந்த ஆவியை கடவுள் கண்டுபிடித்தார். சரிங்களா? அப்ப என்ன சொல்றாரு? நீ என்ன செய், நம்பு சொல்லும் போது, ஆமாண்டவரே முத எனக்குள்ளாக இருக்க சந்தேகத்தை அவிசுவாசத்தை நீக்குங்க. அப்ப அவிசுவாசத்தை நீக்கின பிறகு அந்த அவனுடைய மகனுக்கு கர்த்தர் அற்புத சுகத்தை கொடுத்தார். அல்லேலூயா. சிறு வயது முதற்கொண்டு இருந்த பிசாசு அந்த மகனை விட்டு வெளியே என்ன செஞ்சது? புறப்பட்டு போனது என்று நம்ம சத்திய வேதத்திலே வாசிக்கிறோம். இப்ப பவுல் அடியார் சொல்றாரு, அவிசுவாசத்துக்குரிய இருதயம் என்ன இதயம்? பொல்லாத இதயம். முத அவிசுவாசம், ரெண்டாவது பொல்லாத இதயம். பொல்லாத இதயம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு வந்த பிறகும் அந்த பொல்லாத இதயம் நமக்குள்ள என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு குடம் பாலுக்கு ஒரு துளி என்ன ஆயிரும்? விஷமாக மாறி போயிரும். கடவுளை விட்டு நீ விலகுறதுக்கு ஏதுவான பொல்லாத இதயம் அப்படிதான் இருக்கு. கர்த்தரை விட்டு விலகுறதுக்கு ஏதுவான பொல்லாத இதயம். ஆரம்பத்துல சந்தோஷமா வர்றீங்க, கொஞ்சம் உற்சாகமா வர்றீங்க, சூ நமக்குள்ள ஒரு ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கு. இந்த சந்தோஷம் முடிவு பரியாத வரைக்கும் நீ காத்துக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. சில மாதங்களுக்கு பிறகு எல்லா மனிதர்களுக்கு வந்தது போல் நமக்கு சில பாடு வரும், சில பிரச்சனை வரும், தலைவலி வரும், காய்ச்சல் வரும், பொருளாதார காரியங்கள் சில வேளையில தடை வரும். உடனே ஆமா இயேசுவை கும்பிட்டு பாரு அப்படிதான் இருக்கு, என்ன இருக்கு, இதுதான் அவிசுவாசத்தை உண்டாக்கி ஆண்டவர் விட்டு உன்னை என்ன செஞ்சிருமா? விலைக்கு கொண்டு போயிரும். நான் முன்னாடி எல்லாம் எனக்கு யாரும் எந்த கண்டிஷனும் பண்றதில்லை. என் இஷ்டத்துக்கு சிகரெட்டு குடிச்சேன், பீடி குடிச்சேன், வெத்தலை பாக்கு போட்டேன், என் இஷ்டத்துக்கு நான் திரிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்ப சர்ச்சுக்கு போனது வந்து என்னமோ கட்டி போட்ட மாதிரி இருக்கு அப்படிலாம் சொல்லுவாங்க. முன்னாடி எல்லாம் என்னமோ கட்டி போட்ட மாதிரி இருக்கு சொல்லுவாங்களே. சாப்பிடாம இருக்க சொன்னாலும் இருந்துருவேன், வெத்தலை பாக்கு இல்லாம என்னால் இருக்கவே முடியாது. இந்த அக்கா ருக்குமணி சொன்னாங்க.
நான் சொன்னேன், சரி உனக்கு வெத்தலை பாக்கே வாங்கி தரேன், அது மட்டும் தின்னு, எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல நான் வாங்கி கொடுக்குறேன், ஆனால் சோறு மட்டும் நீ சாப்பிடக்கூடாது அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே போயிட்டாங்க. தெரியும் அது வந்து அது போட்டதுனால கேன்சர் வரும், பல்லெல்லாம் இத்து போகும், பல்லெல்லாம் கருப்பாயிரும், சதையெல்லாம் பிச்சு போகும் என்று தெரியும். தெரிந்தாலும் ஏன் விட முடியலன்னா அது ஒரு பிசாசு பிடிச்சிருக்கு. நீ சர்ச்சுக்கு போ, வெள்ளிக்கிழமை போ, ஞாயிற்றுக்கிழமை போ, ஆனா இது விட்டுறாத. எதை? வெத்தலை பாக்க. சும்மா இது சொன்ன வந்து உதாரணம். இந்த மாதிரி பல காரியங்களை ஆண்டவர் விட்டு நம்ம விளக்கு விலக்கி போடாம எப்படி இருக்கணுமா? எச்சரிக்கையா இருக்கணும். எப்படி இருக்கணுமா? எச்சரிக்கை. எச்சரிக்கைனா என்ன? என்னது? ஜாக்கிரதை. ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். கடவுளை விட்டு உன்னை பின்வாங்கி போக சொல்லுகிற நினைக்கிற காரியங்களா இருக்கட்டும், அல்லது நம்முடைய குடும்பத்தின் ஆட்களாக கூட சில வேளை என்ன செய்வாங்க இருப்பாங்க, நமக்கு நண்பர்களா இருப்பாங்க, நம்முடைய நேசிக்கிறவங்க இருக்க போது இருப்பாங்க. சர்ச்சுக்கெல்லாம் போகக்கூடாதுப்பா, நமக்கு அதுக்கு என்ன செய்யாது ஆகாது. ஏன்னா இயேசுக்கு அவங்களுக்கு சண்டையா, வாய்க்கா தகராறா, வரப்பு தகராறா? ஒண்ணும் கிடையாது. ஏனென்றால் இந்த பொல்லாத பிசாசு அவர்கள் மூலியமாய் நீங்க யார் சொன்னா நீங்க கேட்பீங்களோ அவங்கள வச்சே உங்களை பேச வைப்பான். புரியுதா ராஜா? யார் சொன்னா, சில சொல்லுவாங்க, யார் சொன்னா கேட்க மாட்டேன், அந்த அண்ணன் சொல்லிட்டாரு, அவர் பேச்சு என்னால தப்ப முடியாது. யார் என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், அந்த அக்கா சொல்லுவாங்க, ஏ அந்த சித்தப்பா பெரியப்பா, சரிங்களா? அது பிசாசுக்கு தெரியும். யார் சொன்னா நீங்க கேட்பீங்கன்னு தெரிஞ்சிருக்கிறனால அவங்களை கொண்டே உங்களை விசுவாசித்து விட்டு வழி விலகி போகிறதுக்கு உங்களோட பேச வைப்பான். சொன்ன உடனே விலகி போக மாட்டீங்க, கொஞ்சம் சின்ன கருக்குன்னு இருக்கும், அப்புறம் வருவீங்க, மறுவாரம் வருவீங்க, அவர் பேசிக்கிட்டே இருப்பாரு, அவங்க சொன்னதெல்லாம் மனசுல இருந்துகிட்டே இருக்கும். அப்ப கொஞ்சம் கொஞ்சமா இந்த அன்பை விட்டு என்ன செஞ்சிருவீங்க, வேலைக்கு போயிருவீங்க. புரியுதா? கொஞ்சம் கொஞ்சம் திடீர்னு போக மாட்டீங்க, கொஞ்சம் கொஞ்சமாய் விலகி போயிருவீங்க. இப்படிப்பட்ட பொல்லாத இதயம் உங்களில் இராதபடிக்கு எப்படி இருக்கணும்? எச்சரிக்கையா இருக்கணும். அருமைக்குரியவர்களே, ஒரு எச்சரிக்கை வார்த்தை உங்க வாழ்க்கையில ஒரு எச்சரிப்பு உண்டாயிருக்கணும். நம்முடைய வாழ்க்கையில ஒரு மேன்மை, அதாவது ஒரு ஒரு வெற்றி வாழ்க்கையில வேணும்னா அதுக்கு சில காரியங்களை இழக்கணும், சில பாடுகள் படணும், சில பிரயாசப்படணும். கொடுக்கிற சாமி கூரை பொத்துக்கிட்டு கொடுக்குன்னு சொல்லி அப்படி நம்பிக்கிட்டு என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. உன் கையின் பிரயாசங்களை கடவுள் ஆசீர்வதிக்கிறார். உன் சரீரத்துக்கு நல்ல சுகத்தை கொடுக்கிறார். உன் சரீரத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அப்ப நாம இந்த வருஷத்துல ஆண்டவருக்குள்ளாக எப்படி இருக்கணும்? எச்சரிக்கையா இருக்கணும். நம்முடைய சோத்து குடும்பத்தை, நம்ம பிள்ளைகளை ஆண்டவருடைய பாதத்தில் என்ன செய்யணும்? ஏன்னா உங்க மூலியமா தான் உங்க பிள்ளைகளுக்கு என்ன வரணும்? விசுவாசம் வரணும். ஏன்னா இப்ப அவங்க சின்ன பிள்ளைகள் என்ன சொன்னாலும் நம்பிடுவாங்க, என்ன சொன்னாலும் அவங்க நம்பிடுவாங்க. அந்த தம்பி ஸ்தோத்திரம் குருதேவை குறித்து தம்பி ராஜா சொன்னா, அப்பா நீங்க ஞானஸ்நானம் எடுக்கிற நானும் என்ன செஞ்சிடறேன், எடுத்துறேன். ஏன்னா அவன் வந்து ஒன்பதாவது தான் படிக்கிறான், அவன் தான் பெரியவன் இல்லையா குருதேவ். நீங்க எடுக்கிறதா நானும் எடுக்கிறேன் அப்படின்னு நான் சொன்ன உடனே உனக்கெல்லாம் கொடுக்க முடியாதுப்பா, நீ நல்லா கோயிலுக்கு வா, நல்லா படி, நல்லா மார்க் வாங்கு, அப்போ காலம் வரும்போது நானே உனக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னேன். அப்படி தானே சொன்னேன். அப்ப உன்னில் இருக்கிற அந்த பக்தி, அந்த விசுவாசம் உன்னுடைய மனைவிகளுக்கு போகணும், உங்களுடைய பிள்ளைகளுக்கு போகணும், உன்னுடைய சகோதரிமார்களுக்கு போகணும், சகோதரமார்களுக்கு போகணும். அதுக்கு யார் தான் வழிகாட்டியா இருக்கணும்? ஆமா, சரிங்களா? அப்ப இந்த விசுவாசத்தை விட்டு நீ வழி விலகி போகாதபடிக்கு எந்த இதயம் இருக்கக்கூடாது, பொல்லாத இதயம் இருக்கக்கூடாது. அப்ப நல்ல இதயம் இருக்குன்னு விரும்புறார். சரிங்களா? இதுக்கு முன்னாடி இருந்த இதயம் வேற, இப்பொழுது இருக்கிற இதயம் வேற. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அடுத்த வாசிமா, உங்களில் ஒருவனாகி. இப்ப நம்மள இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமைக்குரியவர்களே, இந்த காணொலி மூலியமாக கேட்கிற அருமைக்குரிய தேவ ஜனமே, இனி ஆண்டவராக தேவன் சொல்லுகிறார், அப்போஸ்தலனாகிய பவுல் மூலியமாக சொல்லுகிறார், உங்களில் ஒருவன் பாவத்தினுடைய வஞ்சனையினாலே கட்டப்பட்டு போகாதபடிக்கு. நான் இது இதை விடுன்னு நினைக்கிறேன், ஆனா என்னால முடியல. சில சொல்லுவாங்களே, நானும் விட்டுலான்னு ரொம்ப தான் முயற்சி பண்ணேன், என்னால என்ன செய்ய முடியல, விட முடியல. ஏனென்றால் அந்த குடின்னு சொல்லக்கூடிய அந்த பாவம் பிசாசு கட்டி வச்சிருக்கு. கோபம் சொல்லக்கூடிய பிசாசு என்ன செஞ்சிருக்கு? கட்டி வச்சிருக்கு. பதட்டம், துடிப்பு, இதெல்லாம் உன்னை விசுவாச வாழ்க்கை விட்டு ஒளிந்து போகிறதுக்காக. இதுக்கு முன்னாடி அப்படி இருக்கலாம், அன்னைக்கு இருந்த இதயம் வேற, இன்னைக்கு இருக்கிற இதயம் வேற. அல்லேலூயா, கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். சரிங்களா? அப்புறம் இன்று எண்ணப்படும் அளவும் நாள்தோறும் ஒருவருக்கு ஒருவர் என்ன செய்யணும்? புத்தி சொல்லணும். இப்ப அந்த தங்கச்சி மாரக்காவுக்கு நாங்க சொல்லல, நீ போய் டெய்லி போய் அங்க போய் ஜெபம் பண்ணுன்னு சொல்லல. அந்த தங்கச்சியும் எங்க கிட்ட சொல்லல, நாங்க போறேன் நான் ஜெபிக்கிறேன்னு அதுவும் சொல்லல. மூன்றாவது நபர் மூலியமா செய்தி வருது. அப்புறம் சொன்ன ரொம்ப சந்தோஷம்ப்பா, உனக்காக தொடர்ந்து அந்த புள்ள என்ன செய்யறா, ஜெபிக்கிறா, உன்னுடைய ஸ்தோத்திரம் பிள்ளைகளையும் உன்னுடைய குடும்பத்தையும் அம்மா அந்த சகோதரி ரொம்ப நேசிக்கிறா என்று சொன்னேன். அப்ப இங்க சொல்ற ஒருவருக்கு ஒருவர் என்ன சொல்லுங்க, புத்தி சொல்ல வேண்டும். இதற்கு முன்னாடி நமக்கு புத்தி சொன்னவங்கெல்லாம் வேற, இதுக்கு முன்னாடி நமக்கு ஆலோசனை கொடுத்தவங்க எல்லாம் யாரு? வேற. அவங்க யாரு? உலகத்தான், கடவுளை நம்பாதவங்க.
ஆண்டவரை அறிந்து கொள்ளாதவங்க, கடவுளுக்கு அவங்களுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. அவங்க கிட்ட போய் நின்னுக்கிட்டு தான் நம்ம ஆலோசனை கேட்போம். இப்படி இருக்கண்ணே என்ன செய்யலாம், இப்படி இருக்க அக்கா என்ன செய்யலாம். மூதேவி அது வீட்லயே ஆயிரம் பிரச்சனை இருக்கு, அது வீட்லயே ஆயிரம் பிரச்சனை இருக்கு, அதுகிட்ட போய் நிக்கிறது எனக்கு ஆலோசனை சொல்லுன்னு. ஆண்டு சொல்றாரு, உனக்கு நான் ஆலோசனை சொல்லுவேன். அல்லேலூயா. உன்மேல் என் கண்ணை வைத்து சொல்லுவேன், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டு. இந்த வருஷத்துல ராஜாவாகட்டும், ருக்குமணி ஆகட்டும், உங்க பிள்ளைகளாகட்டும், நீங்க நடக்கிற வழி யார் காட்டுற வழியா இருக்கணும்? ஆண்டவர் காட்டுற வழியா இருக்கணும். அல்லேலூயா. ஏன்னா வேதம் சொல்லுது, மனுஷனுக்கு செம்மையா தோன்றுகிற வழி உண்டு, அதோட முடிவோ மரண வழிகள். மனுஷனுக்கு செம்மையா தோன்றுகிற வழி, இப்படி போனா பொழைச்சிக்கலாமா, இப்படி போனா பொழைச்சிக்கலாமா, அது பண்ணா செஞ்சா நம்ம முன்னுக்கு வந்துடலாமான்னு பல வழிகள் இருக்கு. மனுஷனுக்கு செம்மையா தோன்றுகிற வழி உண்டு, அதோட முடிவு பார்த்தா ஒண்ணுமில்லை. ஆண்டவர் சொல்றார், நான் உனக்கு ஒரு வழி காட்டுறேன். அல்லேலூயா. நான் உனக்கு வழி காட்டுறேன். வழி காட்டுறதுக்கு முன்னாடி என்ன செய்வேன்? என் கண்ணை உன் மேல வைப்பேன். ரெண்டாவது உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். அது நீ கேட்டேன்னா உனக்கு ஒரு வழி காட்டுவேன். உங்க ஆலோசனையும் வேண்டாம், உங்க கண்ணு என் மேல வைக்க வேண்டாம், ஆனா நீங்க வழி மட்டும் காட்டுங்கன்னு காட்டுவாரா? காட்ட மாட்டார். அப்ப என்ன செய்யணும்? நமக்கு இந்த வருஷத்துல ஒரு நல்ல வழி கர்த்தர் நமக்கு காட்டணும் என்றால் என்ன செய்யணும்? அவருடைய ஆலோசனையை கேட்கணும். ஆலோசனை கேட்கணும். அதுக்காக வீட்டில் நடக்கிற எல்லா காரியம் வந்து கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம சின்ன பிள்ளையா இருந்தபோது அந்த குழந்தைக்கு ஏற்றவாறு சிந்தித்தோம், யோசித்தோம், நடந்தோம். பவுல் சொல்றார், நான் இப்பொழுது புருஷன் ஆயிட்டேன். புருஷன்னா என்னது? ஒரு ஆண் மகன் ஆயிட்டேன், வாலிபன் ஆயிட்டேன், நன்மை தீமையை அறியக்கூடிய அறிவு எனக்கு வந்துருச்சு. ஆகையினால நான் சிறு பிள்ளையா இருக்கும்போது நான் செஞ்ச சேட்டையெல்லாம் விட்டுட்டேங்கிறார். இங்க ராஜாவுக்கு அதுதான் காரியம். நீ அறியாமுள்ள காலங்களில் நீ செஞ்ச வேலையெல்லாம் என்ன செஞ்சிடணும்? விட்டுறணும். அது வந்து சிறு பிள்ளைத்தனம். அந்த காரியத்தை கர்த்தர் மன்னிச்சிட்டார், அந்த காரியத்தை செஞ்சிட்டார். சில பாவங்கள் இருக்கு, தெரிஞ்சு செய்யற பாவம், சில தெரியாத செய்யற பாவம், அறிஞ்சு செய்யற பாவம், அறியாத செய்யற பாவம். சிலவங்களை அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த தப்புகளை மன்னியும் எங்க கன்னி பரமேஸ்வரியா என்னமோ சொல்லுவாங்க, இப்படிலாம் சொல்லுவாங்க. அப்ப அப்படி அறியாமுள்ள காலங்களை சில காரியம் என்ன செஞ்சிடலாம், செய்திருக்கலாம். அதை கர்த்தர் மன்னிச்சிட்டார். அல்லேலூயா. எப்பொழுது எப்பொழுது நீங்க ஞானஸ்நானம் எடுக்கும் போது அந்த தண்ணியில நின்னு நீங்க ஆண்டவருக்கு ஒரு பொருத்தனை பண்ணினீங்களே, ஒரு ஜெபம் பண்ணீங்க இல்லையா, அன்னைக்கு உங்க பழைய காரியம் எல்லாவற்றையும் மண் ஆண்டவர் மன்னிச்சு விட்டார். அல்லேலூயா.
இப்ப நீங்க யாரா இருக்கிறீங்க? புது சிருஷ்டியா இருக்கிறீங்க, புது மனுஷன், புது மனுஷி. இப்ப உதாரணத்துக்கு நம்ம சொல்ல சொன்னோம்னா, இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி இருக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு நான் ஞானஸ்நானம் வாங்கும்போது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல ஞானஸ்நானம் வாங்கினேன். அன்னையிலிருந்து அதே ரட்சிப்பின் சந்தோஷம் இன்னை வரைக்கும் கர்த்தர் வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. இடையில குடும்பத்துல பிரச்சனை வரும், வியாதி வரும், பொருளாதாரத்துல பிரச்சனை வரும், சண்டைகள் வரும், கேஸ் வாய்தா வாய்தா போய்கிட்டு இருக்கிறோம். இது பக்கம் எல்லாம் இருந்தாலும் அந்த ரட்சிப்பின் மகிழ்ச்சி என்னை எனக்குள்ளாக இருக்கிறது. நான் இந்த பூமியில எத்தனை காலம் வாழ போறேன்னு தெரியாது, அது வரைக்கும் அந்த ரட்சிப்பின் மகிழ்ச்சி இருக்கும். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அப்ப இங்க என்ன சொல்ற, நீ இனிமேல் நடக்க வேண்டிய வழியை நான் உனக்கு என்ன செய்வேன், காட்டுவேன்னு சொல்லிட்டு பதினாலாம் வசனம் வாசிமா. ம் ஆ இருப்போமானால். சரிங்களா? இப்ப இந்த ரெண்டு வார்த்தை இன்னைக்கு என்ன சொல்றாரு? ஆரம்பத்துல கொண்டிருந்த நம்பிக்கை. நீங்க இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போது கள்ளம் கவடல்லாம இயேசு ஏற்றுக்கொண்டீங்களே, அந்த நம்பிக்கை. இயேசுகிட்ட போனா என்னை வாழ வைப்பார், இயேசுகிட்ட போனா எனக்கு வியாதி சுகமாகும், இயேசுகிட்ட போனா என்னுடைய பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, இயேசுகிட்ட போனா மதிக்காத சமுதாயத்தில் இருந்து என்னை மதிக்கும்படி கர்த்தர் செய்வார், இயேசுகிட்ட போனா எனக்கு நித்திய ஜீவனை கொடுப்பார். ஒரு நம்பிக்கை. சரிங்களா? உதாரணத்துக்கு நான் சொன்னேன், உங்க மேல ஒரு நூறு கேஸ் இருக்கு வச்சுக்கோங்களேன். தடா கேஸு, பொடா கேஸு, அந்த கேஸு, இந்த கேஸு, ஒரு நூறு கேஸ் இருக்கு. இது எல்லாத்தையும் நீங்க சிறை தண்டனை அணிவிக்கணும்னா எப்படி ஒரு நூறு ஆண்டுகள் ஆகும். அந்த அளவுக்கு ஒரு குற்றம் இருக்கு நம்ம மேல. இப்ப ஜட்ஜு வர்றாரு, எப்பா நீ செஞ்ச எல்லா குற்றத்தையும் நான் மன்னிச்சிட்டேன், எல்லா கேஸும் நான் தள்ளுபடி செஞ்சுட்டேன், இனிமேல் நீ யாருக்கு அடிமை இல்லை, உன் மேல எந்த கேஸ் இல்லை, நீ போலாம் அப்படின்னு சொன்னா அந்த மனுஷனுக்கு எப்படி இருக்கும்? என்ன சந்தோஷம்? பயங்கர சந்தோஷம். அதுதான் ரட்சிப்பின் சந்தோஷம். ஹல்லேலூயா. சர்ச்சு கூப்பிடும்போது பயந்துகிட்டே போனா என்ன தண்டனை கொடுக்க போறாரோ, தடால போட போறாரோ, பொடால போட போறாரோ, தூக்குல போட போறாரோ, ஜென்ம கைதின்னு சொல்லுவாங்களே, ஆயுள் தண்டனை அது பண்ண போறாங்களோ, இப்படி எல்லாம் இவனுக்கு. ஏன்னா அவன் செஞ்ச குற்றம் உண்மைதான், அந்த தண்டனைக்கு பாத்திரவான் தான். ஆனா எனக்கு ஜட்ஜ் என்ன செஞ்சிட்டாரு, உன் பாவ உன்னுடைய குற்றங்கள் எல்லாத்தையும் நான் மன்னிச்சிட்டேன், நீ போ, இனிமேல் என்ன செய்யாத, அந்த குற்றங்களை செய்யாதன்னா எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி. இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு அப்படிப்பட்ட மகிழ்ச்சி கொடுத்திருக்கிறார், அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷத்தை கொடுத்து. இதுக்கு முன்னாடி நம்ம பண்ணின எல்லா குற்றங்களையும் கர்த்தர் அவருடைய ரத்தத்தினால விலைக்கிரயமாய் கொடுத்து நம்மளை மீட்டு கொண்டு நமக்கு எதிராய் இருந்த கேஸை எல்லாம் தள்ளுபடி செஞ்சிட்டார். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இன்னைக்கு பாருங்க, தேசத்துல என்ன நடக்குது தெரியுங்களா? ஏற்கனவே வெளிநாட்டுல ஸ்தோத்திரம், ஆண்களுக்கு ஆண்கள் பெண்களுக்கு பெண்கள் திருமணம் செஞ்சாங்க.
சட்ட ரீதியா ஆண்களுக்கு ஆண்களும், ஆணோட ஆணும் கல்யாணம், பெண்ணோட பெண்ணும் கல்யாணம், அவங்க விரும்பினா செஞ்சுக்கலாம் இப்படின்னு வெளிநாட்டுல ஏற்கனவே வந்துருச்சு. இந்தியாவிலையும் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்ன செஞ்சிருச்சு, சட்டம் அமலுக்கு வந்துருச்சு. இப்ப ரெண்டு மூன்று நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி வந்தது. ஒரு மனுஷன் கேஸ் போடுறான் சுப்ரீம் கோர்ட்ல. கேஸ் போட்டு இந்த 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 இது இந்த சட்டத்தை நீங்க வாபஸ் வாங்கணும், இந்த சட்டம் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது, இது பயங்கரமான பாவமான காரியம் என்று சொல்லி அவனுடைய சோதர பைலாஸ்ல எழுதி அனுப்பியிருக்கிறான். அது ஜட்ஜு பார்த்துட்டு அதை வந்து தள்ளுபடி செஞ்சுட்டார். ஜட்ஜு பார்த்து என்ன செஞ்சிட்டாரு, தள்ளுபடி செஞ்சுட்டார். என்ன அர்த்தம் அப்படின்னா, அவங்க அப்படிதான் ஆண்களோட ஆண்கள் கல்யாணம் பண்ணிக்கிடுவாங்க, பெண்களோட பெண்கள் கல்யாணம் பண்ணிக்கிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு சுயமா யோசிக்கிற அறிவு அவங்களுக்கு இருக்கிறபடினால அவங்க விருப்பத்தை நாம் தடை பண்ண முடியாது என்று சொல்லி கேஸை தள்ளுபடி செஞ்சுட்டாங்க. அப்ப இந்த உலகம் எதை நோக்கி போய்கொண்டு இருக்கும் பாருங்க. போன வாரத்துல ஒரு ஆபீஸ்ல ஒரு ஒரு கட்சி ஆபீஸ்ல பேசிட்டு இருந்தோம். அப்போ ஒரு சக எங்க சகோதரர் தோழர் சொன்னாரு, தோழர் இன்னும் கொஞ்ச நாளுக்குள்ள ஒப்பந்த திருமணம் நடக்க போகுதான். ஒப்பந்த எக்ரிமெண்ட் திருமணம். ஒரு பெண்ணை பார்த்து நீ வந்து மூணு வருஷம் எனக்கு பொண்டாட்டியாயிரு, நான் மூணு வருஷம் புருஷனா இருக்கிறேன், ரெண்டு பேரும் எக்ரிமெண்ட் போட்டுட்டு மூணு வருஷம் கழிச்சு அவங்களா பிரிஞ்சு போயிடலாம். சீக்கிரம் என்ன செய்ய போகுது, வரப்போகுது. இவைகள் எல்லாம் வேதனைக்கு ஆரம்பம். நமக்கு மூணாவது தலைமுறை, நமக்கு அடுத்த தலைமுறை இருக்குல்ல, அந்த தலைமுறை, அதுக்கு அடுத்த தலைமுறை எப்படி இருக்கு நமக்கே நினைச்சாலே பயங்கரமா இருக்கு, கஷ்டமா இருக்கு. ஆகையினால எனக்கு ஆண்டவர் சொல்றாரு, ஆரம்பத்தில் நீங்க கொண்டிருந்த விசுவாசம் முடிவு பரியாந்த வரைக்கும் உறுதியா இருக்க வேண்டும். ராஜா எப்படி இருக்கணும், ருக்குமணி எப்படி இருக்கணும்? உறுதி. ஆரம்பத்தில் நீங்க கொண்டிருந்த அந்த விசுவாசம் நம்பிக்கை இறுதி வரைக்கும் உறுதியா இருக்க வேண்டும். முடிவு மட்டும். முடிவுனா என்ன, என்னது? ஒண்ணு ஆண்டவர் எங்க வருவார், இல்ல நாம அங்க போவோம். அது வரைக்கும் இந்த ஆரம்பத்தில் இருந்த இந்த நம்பிக்கை விசுவாசத்தில் நம்ம எப்படி இருக்கணும்? உறுதியா இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா. இன்னைக்கு ரொம்ப பேருடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட உறுதி இல்லை, இப்படிப்பட்ட காரியம் இல்லை. சில பிரச்சனை, கடன் தொல்லைகள், சில பொருளாதார காரியங்கள், சில கஷ்டங்கள் வந்த உடனே அந்த ஆரம்பத்தில் இருந்த ஆதி அன்பு இன்னைக்கு அநேகர் வாழ்க்கையில இல்லாததுனால ஆண்டவர் வேதனைப்படுகிறார், துக்கப்படுகிறார். நீ வந்து ஆரம்பத்துல விசுவாசத்துல வைராக்கியம் இருக்கும்போது உன்னை கண்டு சந்தோஷப்பட்ட அந்த கடவுள் நீ பின்வாங்கி போகும்போது உன்னை பார்த்து என்ன செய்கிறாரு? வேதனைப்படுகிறார். பத்து மாதம் ஒரு குழந்தையை பெத்தெடுக்கிற ஒரு தாய், அந்த குழந்தை எவ்வளவோ கஷ்டப்பட்டு அந்த குழந்தை பிறந்த உடனே, அந்த குழந்தை அழுகு சத்தம் கேட்ட உடனே, அந்த குழந்தை முகத்தை பார்த்த உடனே எப்படி அவ பட்ட பாடெல்லாம் மறைஞ்சு போயிடறாளோ, ஒருவேளை அந்த குழந்தை இறந்து பிறந்துச்சுன்னா எப்படி இருக்கு தாய்க்கு? ரெட்டிப்பான வேதனை. இவ்வளவு கஷ்டப்பட்டு எத்தனை மனசுல ஐடியா, எத்தனை காரியங்கள், எத்தனை காரியங்கள், இதெல்லாம் போச்சே, கஷ்டம் டபுள் ஆகும். அந்த மாதிரி ஆண்டவர் நம்ம முகத்தை பார்க்கும்போது அவர் சந்தோஷப்பட வேண்டும். அல்லேலூயா. இருப்போமாகில் ம் கிறிஸ்துவனிடத்தில் பங்கு உள்ளவர்களாய் இருப்போம். இந்த இந்த உலகத்துல உங்களுக்கு பங்கு வேண்டாம், இந்த பூமியில பங்கு வேண்டாம். உன் அங்காளி பங்காளியோட பங்கு என்ன வேண்டாம், வேண்டாம். உங்க பங்கு யாரோட இருக்கணும்? கிறிஸ்துவோடு இருக்க வேண்டும். கிறிஸ்துவுடைய பிள்ளைகளோடு உங்க பங்கு என்ன செய்யணும்? இருக்கணும். கர்த்தருடைய பிள்ளைய இருப்போமாகில் இன்று, மறுபடியும் சொல்றாரு, இன்று அவருடைய சத்தம் கேட்பீராகில் கோபம் மூன்று நாளில் நடந்தது போல உங்க இதயத்தை என்ன செய்யாதீங்க, கடினப்படுத்தாதீங்க. ஏன்னா முன்னாடி பார்த்தோம் ஆரம்பத்துல பன்னெண்டாம் வசனத்துல பொல்லாத இருதயம், இப்ப கடைசியில் முடிக்காம பார்க்கிறோம் கடின இருதயம். இது இருக்காதபடிக்கு நம்ம இதயத்தை ஆண்டவர் லெகுவாக்கணும். ஆண்டவர் கல்லான இதயத்தை கூட எடுத்து சதையான இதயத்தை என்ன செய்ய நமக்கு வைக்கிற தெய்வமா இருக்கிறபடினால ஆண்டவரே என்னில் பேசும், என்னில் விதைக்கிற விதை முப்பது அறுபதுமாக அல்ல நூறு மடங்கு பலன் கிடைக்கணும். நான் வாய்க்கால் டேமில் ஆண்டவர்கிட்ட நிறைய ஆசீர்வாதங்கள் இருக்கு. அந்த ஆசீர்வாதங்கள் என் வழியாய் என் சபைக்கு வர வேண்டும், என் குடும்பத்திற்கு வர வேண்டும், என் பிள்ளைகளுக்கு வர வேண்டும், என் சமுதாயத்துக்கு வர வேண்டும், என் ஊருக்கு வர வேண்டும் ஆண்டவரே. இப்போ வாய்க்காலாக இந்த வருஷம் ஆண்டவர் என்ன செய்கிறார்? நம்மளை பயன்படுத்த போகிறார். வெறுமையான வாய்க்கால் அல்ல. எப்படிப்பட்ட வாய்க்கால்?
நீ காலமெல்லாம் செழித்திருக்க வேண்டும் என்பதே.
நீர் நிரம்பிய வாய்க்கால். அல்லேலூயா. தேவனுடைய பிரியமாய் இருக்கிறபடினாலே இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில செழிப்பு இல்லை, ஒரு மகிழ்ச்சி இல்லை, ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேல நம்மளால என்ன செய்ய முடியல, போகவே முடியல. இந்த வருஷத்துல ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் மிச்சம் வச்செல்லாம் பார்த்தா, ஆனா ஐம்பதாயிரம் கடன் தான் நிக்குது, முடியல. நம்ம பிரயாசப்படுறோம், பாடுபடுறோம், போராடுறோம், இல்ல. தேவன் உன்னை இந்த வருஷத்துல நீ வற்றாத நீரூற்றை போல இருக்க போகிறாய். அல்லேலூயா. உன் நிமித்தம் உன் சபை பங்கு, அதாவது உன் பங்கு யாரோட இருக்கணுமா? கிறிஸ்துடனே இருக்கணும். அப்ப உன் பங்கு கிறிஸ்துவோட இருக்கணும், சபையோட இருக்கணும், சபை மக்களோட இருக்கணும், அந்நிய மற்றவரோட, அதுக்காக மற்றவங்களோட பழகக்கூடாது, பேசக்கூடாது அந்த அர்த்தம் இல்லை. தேவன் உனக்கு ஆலோசனை கொடுக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. உன்னுடைய கதைகளை உன் கவலைகளை அவங்க கிட்ட போய் சொல்லக்கூடாது. உன்ன மாதிரி நூறு நூறு சினிமா படமே எடுக்கலாம், அந்த அளவுக்கு அவங்களுக்கு நிறைய கதை இருக்கு. நம்ம தான் உலகத்துல யாரும் படாத கஷ்டம் நம்ம படுற மாதிரியும் ஆண்டவரை அறியாத மக்கள்கிட்ட நம்ம கதைகள் என்ன சொல்லக்கூடாது. நம்ம வீட்டில் இருக்கிற சில குறை இருக்கலாம், சில நிறைவு இருக்கலாம், சில பிரச்சனை இருக்கலாம். இதை கொண்டு போய் மற்றவங்களுக்கு என்ன சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது. அப்படி சொன்னால் கடவுளுடைய நாமம் தூஷிக்கப்படும்.
கடைசியில போகும்போது என்ன சொல்லுவோம் தெரியுங்களா? ஆமா, நீயும் ஏசு ஏசுன்னு போய் பத்து வருஷம் போய்கிட்டு தான் இருக்கிற, என்னத்தை பார்த்தேன் பாரு, உன் பொழப்பு எப்படி இருக்குன்னு. இதை விட அவங்களுக்கு பல பிரச்சனை இருக்கு, அது காட்டிக்கிட மாட்டாங்க. அப்ப நம்ம காரியம் கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, அவரே உன்னை ஆதரிப்பார். அவரே, அவரும் அல்ல, அவரே உன்னை ஆதரிக்கிற கடவுள். அப்ப மற்றவங்க வந்து உன்கிட்ட சொல்லணும், அவங்களுடைய சோத்து குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள், வியாதிகள், வறுமைகள், அவங்களுக்கு என்ன நெருக்கம் இருக்கோ அது உன்கிட்ட சொல்லணும். எதற்காக? அண்ணே எனக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க, எனக்காக என்ன செய்யுங்க, ஜெபம் பண்ணுங்க, என் பிள்ளைக்கு இப்படி பிரச்சனை இருக்கு, நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, நீங்க ஜெபம் பண்ணா நல்லாகும் சொல்லி அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆனா அந்த நம்பிக்கை நமக்கு இல்லை. அப்ப மற்றவங்க தான் அவங்களுடைய குறைகளை நம்ம பக்கம் சொல்லணுமே தவிர நாம பிறரிடத்துல என்ன சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது. அப்படி சொன்னோம்னா நம்ம என்ன இல்லை, ஆண்டவரோட இதயத்தோடு நம்ம இதயம் இல்லை. என்ன வேதம் சொல்லுது? நான் உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்ங்கிறார். சரிங்களா? ஆகினால் இப்படிப்பட்ட அனுபவத்தில் கடந்து வருவோம். அந்த ரெண்டு வசனத்தை நீங்க முக்கியத்துவம் நினைச்சுக்கோங்க. ஒன்று ஸ்தோத்திரம் பன்னிரெண்டாம் வசனமும் ஒன்று பதினாலாம் வசனமும். அதுதான் இன்னைக்கு உங்களுக்கு செய்தியாக இருக்கிறது. அதனால் கத் ஸ்தோத்திரம் ஆரம்பத்தில் கொண்டிருக்கிற இந்த விசுவாசம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆரம்பத்துல உங்களுக்கு இருக்க இந்த விசுவாசம் டிசம்பர் வரைக்கும், அல்லது கடவுளுடைய வருகை மட்டும், அல்லது நம்ம உயிரோடு இருக்கும் வரைக்கும் எப்படி இருக்கணும்? உறுதியாய் பற்றி கொண்டு இருக்கணும். ஒண்ணு உறுதி வேணும், ரெண்டாவது அவர் என்ன செய்யணும்? பற்றி கொள்ளணும். இந்த காரியம் செய்வோம். கடவுள் நம்மளை ஆசீர்வதிப்பார்.